ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, upgrade yourself. Upgrade yourself அப்படின்னா என்ன? நம்மளை நாமளே தகுதிப்படுத்திக்கிறது, நம்மளோட தகுதியை இன்னும் மேம்படுத்திக்கிறது அப்படின்னே சொல்லலாம். என்னடா அப்கிரேட் பண்ணுறது, டெய்லி லைஃப்பில் எல்லாமே தான் இருக்குது, எல்லாமே தான் பார்க்குறோம், என்ன அப்கிரேட் பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் கால்குலேட்டர் இருந்துச்சு, டைம் அந்த வால் கிளாக் குட்டியாக இருந்தது, ரேடியோ இருந்தது, இது எல்லாமே அப்போ ஒவ்வொருத்தர், அதாவது ஃபோனு பட்டன் ஃபோன் வச்சுருந்தாங்க, இது எல்லாமே அப்போ இருந்தது. ஆனால் இப்போது அதுவே எப்படி அப்கிரேட் ஆயிருக்குன்னா, ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சா, இனிமேல் டார்ச் லைட் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஃப்ளாஷ் லைட் இருக்குது, ஃபோனில் டைம் பார்த்துக்கலாம். அப்புறம் இது இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ரேடியோ வாங்கணுமா, மியூசிக் ஃபோன்லேயே இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயமும் அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது. ஒரு நல்ல ஒரு சூப்பராக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அந்த காலத்து டிக்கெட் கலெக்டர், அதாவது ட்ரெயினில் போவோம்ல, ரயில் இன்ஜினுக்கு கரியல்லி போடுவாங்க, அதெல்லாம் இருந்த காலம் போய் இப்போது எக்ஸ்பிரஸ்ஸு, அந்த எக்ஸ்பிரஸ், இந்த எக்ஸ்பிரஸ், வந்தே பாரத், ஒரு மணி நேரத்தில் அங்கே போயிடலாமா இங்கே போயிடலாமா, காலம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்குது. அண்ட் அப்போல்லாம் வந்து டிக்கெட் கலெக்டர் டிக்கெட்டை தான் வாங்கி இது பண்ணுவாங்க. இப்போது டேபு, ஸோ டேப்லேயே வந்து யாரெல்லாம் வந்திருக்காங்க வரல, அவ்வளோதான், ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை முடிஞ்சிருது. ஸோ அந்த காலத்தில் தபால்காரங்க, இப்போ வந்து நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னா இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. மெசேஜ் அனுப்புகிறோம், வாட்ஸ்அப் வீடியோ கால் பண்ணுறோம், மெயில் அனுப்புகிறோம், டக்கு டக்கு டக்குன்னு ரிப்ளை வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் ஒரு நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசணும்னா இன்னைக்கு அன்புடன் அப்பா அம்மான்னு நம்ம ஆரம்பித்து அதை எழுதி ஸ்டாம்ப் ஒட்டி அந்த போஸ்ட் ஆஃபீஸில் அதை போய் போட்டு அது நம்ம அப்பா அம்மாவுக்கு டெலிவரி ஆக டைம் எடுத்து அந்த லெட்டரை அவங்க படித்து அதுக்கு ரிப்ளை வந்து, அப்பா இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்னே இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் வாழ்க்கை டைம் எல்லாம் எப்படி அப்கிரேட் பண்ணி இப்போ அப்படியே எல்லாமே ஸ்மார்ட் ஃபோனு, டக்கு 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 டக்குன்னு வீடியோ காலில் ட்ரெ கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ணுறாங்க, இந்த சாரி நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, எப்படி எல்லாமோ மாறிடுச்சுல்ல. ஸோ இதுதான் இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த காலத்தில் இப்போ நீங்கள் ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ட்ரெயின்லேருந்து கீழே இறங்கிட்டு உங்களை உங்களோட லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டி வரும், அந்த சக்கரை மாதிரிலாம் இருக்கும், உங்களுக்கு தெரியுமா, ஒரு பெரிய வண்டி, அதை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நம்ம கூலி கொடுக்கணும், இது எல்லாமே இருக்கும். ஆனால் இப்போது ட்ராலி வந்துருச்சு, ட்ராலிலே வெரைட்டி வெரைட்டியாக வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல நல்ல அப்கிரேடுன்னு சொல்லலாம். இப்படி எல்லாமே மாறுறதுனால இப்போ நம்மளோட வாழ்க்கை இந்த ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி ஸ்மார்ட் லைஃப் அப்படி மாறிடுச்சு. அண்ட் இன்னொன்று என்னென்னா, ஸ்மார்ட் இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் இப்போ இப்போ எப்படி பார்ப்பீங்க, ஃபோனில் பார்ப்பீங்க, டேப்ல பார்ப்பீங்க, இல்லை இன்னும் ஸ்மார்ட்டாக வீட்டிலே கனெக்ட் பண்ணி டிவிலையும் பார்ப்பீங்க. எல்லாமே இந்த காலத்துக்கு தேவையான மாதிரி எல்லாமே அப்கிரேட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம நம்மளை எப்படி அப்கிரேட் படுத்திக்கணும் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் வச்சுக்கோங்களேன், ஒரு கேப் புக் பண்ண தெரியாமல் இருந்திருக்கலாம், டெய்லி பேசிஸில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம், இந்த எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்மளை நம்மளே அப்கிரேட் பண்ணிக்கலைன்னா ஒரு சில இடத்துல நமக்கான மரியாதை, ரெஸ்பெக்ட் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுதான் உண்மை. ஸோ நம்மளை நம்மளே அப்கிரேட் படுத்திக்கும் போது ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, நம்மளால இதை தனியாக ஹேண்டில் பண்ண முடியும், நம்மளால இதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். அண்ட் இன்னொன்று என்னென்னா, எல்லாமே பண்ணணும், அதாவது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல நீங்க ராஜாவா இருக்கலாம். எனக்கு இந்த வேலை தான் தெரியும்னா அந்த வேலையில நீங்க எப்படி கிங்கா இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். பத்தோட பதினொன்னா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. அண்ட் இந்த மாதிரி அப்கிரேட் your செல்ஃப்க்கு நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளை நம்மளே அப்கிரேட் பண்ணியே ஆகணும். பண்ணிக்கலைன்னா ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக இருக்காது. ஸோ எல்லாரும் அப்கிரேட் பண்ணுங்கள். அண்ட் என்னோட லைஃப்பில் ரீசெண்ட் டைம்ஸாக நல்ல நல்ல விஷயத்தை நான் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் நம்ம எல்லாருமே ஒரு சில விஷயம் படிச்சிருப்போம். செவன் டேஸில் இதை படிச்சிங்கன்னா உங்களை ஒரு ஒன் மந்த்க்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிலாம் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். அண்ட் அது ரொம்ப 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 உண்மைன்னு நான் சொல்லுவேன். என்னென்னா ஒரு டெய்லி மார்னிங் ஒரு ஒரு எயிட்டுக்கு எந்திரிப்பீங்களா, சிக்ஸுக்கு எந்திரிச்சு பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு தூங்குவீங்களா, பத்து மணிக்கு தூங்கி பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு புக்கை படிக்க சொல்லலை, ஒரு பேஜ் படிச்சு பாருங்க. நிறைய நல்ல விஷயம் கேளுங்க, வாக்கிங் போங்க, ஹெல்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்மளோட ஹெல்த்தை நல்லா கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி பிடிச்ச விஷயத்த பண்ணிட்டு, அண்ட் இந்த நாளைக்கு இது முடிச்சிருக்கேன், இதை நான் படிச்சிருக்கேன், புதுசாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கேன், அப்கிரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். அண்ட் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தில் கொண்டு போய் நம்மளை நிறுத்தும். ஸோ அது உங்கள் எல்லாருக்கும் எனக்கும் எல்லாருக்குமே நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.